இதுதான் அநேகமாக இந்த ஆண்டின் மிகப்பெரிய ஐரோப்பிய திருமணமாகும். பில்லியனர் டியூக் ஹாக் கிரோஸ்வேனர் வங்கியாளரின் மகள் லிவியா ஹென்சனை மணந்தார். மணமகள் தனது அழகான திருமண ஆடையில பிரமிக்க வைத்தார். ஆனால் அவரது ஆடையின் ஒரு விவரம் அனைவரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியது. சமீபத்துல இங்கிலாந்துல எல்லோரையும் வியந்து பார்க்க வைத்த இளங்கலை பட்டம் பெற்ற இந்த பணக்காரர் யார்? எப்படி இந்த பெண்ணுக்கு பணக்கார டியூக்கை வெல்ல முடிந்தது? இந்த விழாவின் எந்த தருணங்கள் விருந்தினர்களை மிகவும் கவர்ந்தன? இது பற்றிய விவரங்களையும் தெரிந்து கொள்ள முழு வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெஸ்ட்மின்ஸ்டர் டியூக் என்று அழைக்கப்படும் ஹாக் கிரோஸ்வேனர் நாற்பது வயதுக்குட்பட்ட உலகின் மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய சொத்து மதிப்பு பன்னெண்டு பில்லியன் டாலர்களை தாண்டியதுன்னு சொல்லப்படுது. ஹாக் பெரும்பாலும் லண்டனின் பாதி உரிமையாளர் என்று அழைக்கப்படுகிறார். அவரது குடும்பத்துக்கு மட்டும் லண்டன்ல மிகவும் மதிப்புமிக்க பகுதிகளில் முன்னூறு ஹெக்டேர் நிலத்தையும் இங்கிலாந்து முழுவதும் உள்ள பெரிய தோட்டங்கள் மற்றும் அரண்மனைகள்னு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. சில வல்லுநர்கள் கிரோஸ்வேனருக்கு பிரிட்டிஷ் அரசை விட அதிகமான நிலம் இருப்பதாக நம்புகிறாங்க. இவை அனைத்தும் பிளஸ் பெரிய விவசாய வணிகம் மற்றும் செயலாக்க ஆலைகள் டியூக்கிற்கு அற்புதமான வருமானத்தை கொண்டு வருது. இருப்பினும் உன்னத வம்சத்தின் முக்கிய சொத்து பணம் அல்ல, உயர்குடி சமூக நிலை. கிரோஸ்வேனர் குடும்பம் இடைக்காலத்தில இருந்து வந்தது மற்றும் பிரிட்டனின் அரச குடும்பங்களுடன் இணைக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஹாக் ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்ட ஒரு கவர்ச்சியான இளைஞன். அவருக்கு ஒரு அற்புதமான பொழுதுபோக்கு இருக்கு, அதுதான் skeet shooting. Westminster Duke Olympic போட்டிகள்ல பிரிட்டிஷ் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி கலந்து கொண்டார். இந்த பிரபு மிகவும் தாராள மனசு கொண்டவர். தொண்டு நிறுவனங்களுக்கு அவர் ஆண்டுதோறும் அளிக்கும் நன்கொடைகள் கோடிக்கணக்கான டாலர்கள். ஹாக் ஒரு சாதாரண பொது பள்ளியில படித்தார். அவர் எப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் என்பது பள்ளியிலும் பல்கலைக்கழகத்திலும் சிலருக்கு மாத்திரம்தான் தெரியும். அவரது இருபத்தி ஓராம் பிறந்த நாளுக்கு அவரது தந்தை குடும்ப தோட்டமான ஈடன் ஹால்ல ஒரு ஆடம்பரமான விருந்தை ஏற்பாடு செஞ்சாரு. இதுக்காக ஐந்து மில்லியன் பவுன்கள் செலவு செய்தாரு. விருந்துல இளவரசர் ஹாரி உட்பட எட்நூறு விருந்தினர்கள் இருந்தனர். கிரோஸ்வேனர் ஜூனியரின் நண்பர்கள் அதிர்ச்சி அடைந்து, ஆஹா, நான் வகுப்புல அவருக்கு அருகில் அமர்ந்திருந்தேன், அவரிடம் இவ்வளவு பணம் இருப்பதாக தெரியல கூறிக்கொண்டாங்க. இருப்பினும் ஹாக்க பற்றி அனைத்தையும் அறிந்த ஒரு விருந்தினர் விருந்துல இருந்தாங்க. ஹாரியட் டாம்லின்சன் அவரது கல்லூரி தோழி. நிறைய வருஷங்களா ஹாக்கின் காதலியாக இருந்தார். அவர் முப்பத்தி ரெண்டு வயசு வர பல முறை பிரிந்து மீண்டும் இணைந்தனர். இந்த அழகான மற்றும் நம்ப முடியாத பணக்கார இளைஞன் ஆண்களை பொறாமைப்படும் இளங்கலையாக கருதப்பட்டார். இந்த நிலை அவரை உயர் பிரபுத்துவ வட்டங்கள்ல இருந்த பல லண்டன் பெண்களோட கிரஷாக இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வசந்த காலத்துல அவர்களின் கனவுகள் சிதைந்தன. அவரோட மனசு வென்றவர் இளவரசி அல்ல, ஆனா ஒரு சாதாரண லண்டன் பெண் ஒலிவியா அந்த இடத்தை பற்றி பிடித்துக் கொண்டார். ஹாக் மற்றும் ஒலிவியா அவர்களின் நிச்சயதார்த்தம் மற்றும் வரவிருக்கும் திருமணத்தை அறிவித்தனர். ஒரு பங்கு தரகரின் மகள் ராயல் குடும்ப டியூக்கை எப்படி வென்றார்? இங்கிலாந்தின் டஜன் கணக்கான பிரபுத்துவ குடும்பங்கள் இருந்தும் ஏன் இந்த பெண்ணை மணக்க விரும்பினாங்க? ஒலிவியா எளிய தோற்றம் கொண்ட பெண் என்று அழைக்க முடியாது. அவர் ஒரு வெற்றிகரமான வங்கியாளரின் குடும்பத்துல பிறந்தார். அவரது தாயார் கரோலின் பிரிட்டனின் மிக பழமையான வங்கி குடும்பங்கள்ல ஒன்றான பிரிஸ்டலின் மார்க்விஸின் வழித்தோன்றல் ஆவார். அவரது பெற்றோர்கள் தங்கள் மகளை அக்கறையோட வளர்த்தாங்க.
அவளது கல்விக்காக பெரும் பணத்தை முதலீடு செய்தாங்க. ஒலிவியா இங்கிலாந்து மல்பரோ கல்லூரியில, அதாவது மிகவும் மதிப்புமிக்க கல்வி நிறுவனங்கள்ல ஒன்றுல சேர்ந்தார். பிரிட்டிஷ் பிரதம மந்திரி சமந்தா கெமரோனின் மனைவியான கேட் மிடில்டன் மற்றும் பிரபல ராக் பாடகர் கிறிஸ்டி பர்க் இங்கதான் பட்டம் பெற்றார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒலிவியாவின் கல்லூரி நண்பர் ஹாக் ரோஸ்வேனருக்கு அவளை அறிமுகப்படுத்தினார். அவர்களின் உறவு முதல்ல நட்பாக இருந்தது, ஆனா படிப்படியாக வளர்ந்தது. அவர்கள் காதல் வயப்பட்டனர். அவர்கள் அடிக்கடி கச்சேரிகள் மற்றும் சமூக கூட்டங்கள்ல ஒன்றாக கலந்து கொள்வாங்க. காதலிய குரோஸ்வேனரின் குடும்பத்தின் பல எஸ்டேட்களுக்கு கூட்டிட்டு போவாங்க. வாழ்க்கை பற்றிய பொதுவான பார்வைகள், ஒத்த பொழுதுபோக்குகள், செயல்பாட்டு கோலங்கள் மற்றும் நிச்சயமாக பரஸ்பர இரக்கம் ஹாக் குரோஸ்வேனருக்கும் ஒலிவியா ஹென்சனுக்கும் இடையிலான அன்பான உறவுக்கான காரணம் இதுவாக இருக்கலாம். இறுதியாக மீடியாக்கள்ல அதிகமாக பேசப்பட்ட அவங்களோட திருமணம் நடந்தது. இது பிரிட்டனிலும் ஒருவேளை ஐரோப்பாவிலும் மிகப்பெரிய சமூக நிகழ்வாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியில முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டாங்க. புகழ்பெற்ற செஸ்டர் கதீட்ரலில் திருமணம் நடந்தது. இங்கிலாந்தின் பல அரசர்கள் மற்றும் ராணிகள் அங்குதான் திருமணம் செய்து கொண்டாங்க. மணமகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது விண்டேஜ் பென்ட்லியின் தனது தந்தையுடன் கதீட்ரலுக்கு வந்தார். அவள் அழகான கவுன்ல நம்ப முடியாத அழகாக இருந்தாள். ஒலிவியாவின் திருமண அலங்காரத்தின் நேர்த்தியான விவரத்தை பலர் கவனித்தாங்க. பொதுவாக மணப்பெண்கள் தங்கள் வெள்ளை நிற கவுன்களுக்கு ஏற்றவாறு வெள்ளை காலணிகளை அணிவாங்க. ஆனா ஒலிவியாவின் கால்கள்ல அடர் நீல நிற வெல்வெட் ஹை ஹீல்ஸ் அணிந்திருந்தாங்க. அவரை பார்க்கும் போது பழைய ஆங்கில பாரம்பரியத்தை பின்பற்றுகிறார் என்று தோணுது. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் ஒரு பழமொழி இருக்கு. ஏதோ பழையது புதியது, கடன் வாங்கியது, நீளம் மற்றும் சூழ ஒரு ஆறு பைசா என்று பழைய ஆங்கில மக்கள் அதை நம்புவாங்க. அவள் சூழ நாணயம் இருந்ததா என்பது எங்களுக்கு தெரியல. ஆனா மற்ற அனைத்துமே அவரோட திருமணத்துல காணக்கூடியதா இருந்தது. மணமகளோட முக்காட்டுல அழகான பார்டர் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல மணமகளின் கொள்ளுப்பாட்டியார் அணிந்திருந்த முக்காடு போன்ற வடிவத்தை போன்ற எம்ப்ராய்டரி செய்யப்பட்டது. பார்க்கும் போது இவங்க பழைய ட்ரெடிஷனலை கொண்டு வந்திருக்காங்கன்னு விளங்குது. மணமகளின் ஏதோ கடன் வாங்கியது என்பது பர்பேஜின் மிர்டல் லீஃப் தலைப்பாகை ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் அனைத்து குரோஸ்வேனர் மணப்பெண்களும் தங்கள் திருமண நாட்கள்ல அணிந்திருந்தாங்க. இது நம்ப முடியாத காதல் தலைப்பாகை. மிர்டால் இலை அன்பின் சின்னமாகும். கிரேக்க அன்பின் தெய்வமான அப்ரோடைட்டுவின் நெருங்கிய தொடர்புடையது. வெஸ்ட்மின்ஸ்டரின் புதிய டச்சஸ் ஏடன் ஹால் தோட்டங்கள்ல இருந்து பிரத்யேகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பூக்களை கொண்டு சென்றார். இங்கிலாந்தின் மன்னர் மூணாம் சார்ல்ஸ் மற்றும் ராணி கமீலா ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா ஒரு தடங்கல் இருந்தது. விஷயம் என்னவென்றால் வெஸ்ட்மின்ஸ்டர் பிரபுவின் குடும்பத்தின் மீது கமிலாவுக்கு வெறுப்பு இருக்கிறது. ஹாக்கின் சகோதரி பல ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்ட போது குடும்பம் இரண்டாவது எலிசபெத் உட்பட அனைத்து அரச உறவினர்களையும் அழைத்தது, கமீலாவை தவிர. கமீலாவை அழைக்காததற்கு காரணம் விவாகரத்து பெற்று திருமணத்துல இருக்க வேண்டும் என்ற விதியை அவர் கடைபிடிக்காதது தான். மற்ற குறிப்பிடத்தக்கவர்கள்ல வேல்ஸ் இளவரசியும் அங்கு காணல. அவர் புற்றுநோய்க்கான சிகிச்சை உட்படுத்தப்படுவதால பொதுமக்களின் பார்வைகள்ல இருந்து விலகி இருக்காங்க. எனவே இளவரசர் வில்லியம் தனியாக இருந்ததால திருமணத்தின் போது உதவியாளராக செயல்பட்டார். ஆனா சார்ல்ஸின் இளைய மகன் ஹாரி திருமணத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லைன்னு பகிரங்கமாக தெரிவித்தார். அவர் தனது மூத்த சகோதரர் வில்லியமுடன் எந்த ஒரு அடிப்படை மோதலையும் மறுத்தாலும் அவர் மறுப்பது தொடர்புடையதாக இருக்கலாம். ஹாக் ரோஸ்வேனர் இருவருக்கும் நெருங்கிய நண்பர். நீண்ட நாள் கருத்து வேறுபாடு காரணமாக இளவரசர் ஒருவர் தனது நண்பரின் திருமணத்துல கலந்து கொள்ள முடியாம போனது அவமானம் தான். ஆனா விரும்பத்தகாத சம்பவம் இல்லாம இல்ல. ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் சமூக இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு எதிர்ப்பாளர்கள் செஸ்டர் கதீட்ரலில் இருந்து புதுமண தம்பதிகள் வெளியேறும் தருணத்தை ஆரஞ்சு நிற புகையை வெளியிட்டு கெடுக்க முயன்றனர். போலீசார் விரைந்து வந்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். சதுக்கத்திற்கு வந்து பார்த்த உள்ளூர் மக்களுக்கு திருமணத்திற்கு இலவச ஐஸ்கிரீம் வழங்கப்பட்டது. ஆர்வமுள்ள மக்கள் ஏராளமானோர் வில்லியம் மற்றும் புதுமண தம்பதிகளை பாராட்டினாங்க. விழாவை தொடர்ந்து டியூக் ஆஃப் ஈடன் ஹால் குடும்ப வீட்டுல ஆடம்பரமான திருமண வரவேற்பு நடைபெற்றது. ஆனா இது ஒரு தனிப்பட்ட கொண்டாட்டமாக இருந்தது. அது பத்திரிகைக்கு ஒளிபரப்பப்படல. இந்த அழகான ஜோடியை நாங்க மனதார பாராட்டுகிறோம். அவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமணத்தை வாழ்த்துகிறோம். குடும்ப வாழ்க்கையில முக்கிய விஷயம் காதல் என்பது மட்டுமே. அதன் வலிமை உறுதிப்படுத்தும். சமூக நிலை அல்லது பண அளவு அல்ல. இந்த அற்புதமான திருமணத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது? கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. பார்த்ததற்கு நன்றி.